Pakistan உம் இந்தியாவும் பாஸ்டில் மோதும்போது எப்போ கலவர மைதானத்தில் வெடிக்கும்னே தெரியாதுங்க. பட் இப்போலாம் அப்படி கிடையாது. அண்டு நேற்று இந்தியா வர்சஸ் Pakistan மேட்ச் நடந்தது. அதிகாரப்பூர்வமாக 6 விக்கெட் வித்தியாசத்தில் டீம் இந்தியா Pakistan ஐ குசுவடிக்கிற மாதிரி நச்சு விட்டாங்க. அண்ட் அதிகாரப்பூர்வமாக வெளியேறி இருக்காங்க Pakistan. ஓகேவா, டீம் இந்தியா வந்துட்டு குவாலிஃபைடு, செமிஃபைனல் வந்துட்டு முதல் அணியாக குவாலிஃபைடாக இருக்காங்க. இனிமேல் நியூசிலாந்துக்கிட்டே டீம் இந்தியா தோத்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஒரி பண்ணிக்கிறாதீங்க. ஓகேவா, இந்த சூழலில் நேற்று Pakistan தோத்தோன்னா Pakistan ஃபேன்ஸ் வந்துட்டு அவங்களால உணர்ச்சி வசத்தை கட்டுப்படுத்த முடியாது. ஏன்னா cricket டையும் மதத்தையும் ஒன்றா நேசிக்கக்கூடியவங்க அவங்க. ஓகேவா, இந்த சூழலில் Pakistan வீரர்கள் மேலே ஃபேன்ஸ் கடுமையாக அட்டாக் பண்ண ஆரம்பித்தாங்க. இந்திய ஃபேன்ஸையும் வந்துட்டு அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய கலவரம் ஏற்பட்டது என்றே சொல்லலாம். டிவி எடுத்து உடைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பட் இந்த சூழலில் இந்த கலவரத்தை பிரசன்ஸ் ஆஃப் திங்கிங் மூலம் வந்துட்டு நிறுத்தினார் என்று சொல்லாங்க virat kohli. நேற்றைய மேட்ச் ஹீரோ வந்துட்டு கிங் மேக்கர் virat kohli தான். ஓகேவா, பல சாதனைகளை தெரிக்க விட்டுருக்காரு. ஜெயசூர்யா பாண்டிங் ரெக்கார்டை ஓவர்டேக் பண்ணியிருக்காரு. சச்சின் ரெக்கார்டையும் முந்திருக்காரு என்றே சொல்லலாங்க. அதற்கு காரணம் என்னன்னா, குறைந்த ஓடிஐ போட்டியில் 14,000 ரன்னை வந்துட்டு கடந்திருக்காரு நேற்றைய போட்டியில். ஓகேவா, ஜெயசூர்யா 13,000 ரன் சில்லற, ரிக்கி பாண்டிங் 13,000 சில்லற இருந்தாங்க. இவர் 5வது பிளேஸில் இருந்தாருங்க. அவங்கள ஓவர் கம் பண்ணி வந்துட்டு இவர் virat kohli 3வது இடத்துக்கு வந்திருக்காரு. ஆனால் அதிவேகமாக 14,000 ரன்னை யார் கன்வெர்ட் பண்ணதுன்னு கேட்டிங்கன்னா இவர் தான், virat kohli தான். ஓகேவா, அப்படி பார்க்கும்போது virat kohli தான் முதன்மை இடத்துல இருக்கிறார் என்றே சொல்லலாம். cricket கார்டு சச்சின் டெண்டுல்கரையே ஓவர்டேக் பண்ணியிருக்காரு. 49 சதம் அடிச்சிருக்காங்க சச்சின் டெண்டுல்கர். இவர் அதை விட எக்ஸ்ட்ரா, அதாவது 100 ஹாஃப் சதம் அடிச்சிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இச்சாதனையை இனி எவராலும் தொட முடியுமான்னு கேட்டிங்கன்னா அது சாத்தியமில்லாத கூறு என்று தான் சொல்லணும். ஓகே, இந்த சூழலில் மேன் ஆஃப் the match வந்துட்டு virat kohli தான் வாங்கினார். ஓகே, பட் அவருக்கு தெரியுதுங்க கலவரம் வந்துட்டு பதற்றமான நிலையில் இருக்குது, சாரி மைதானம் பதற்றமான நிலையில் இருக்குது. Pakistan ஃபேன்ஸ் வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் கொந்தளிப்பில் இருக்காங்க. அண்டு Pakistan பிளேயர்கள் வந்துட்டு விறுவிறுன்னு ஓடிட்டாங்க. அப்பயுமே அடி சராமரியாக விழுந்தது என்றே சொல்லாங்க. அதே மாதிரி babar azam, ரிஸ்வான், Pakistan ஓட நட்சத்திர வீரர்கள் வீட்டெல்லாம் மிகப்பெரிய லெவலில் கலவரம் ஏற்பட்டிருக்குங்க. அண்டு குடும்பத்தெல்லாம் மிகப்பெரிய லெவலில் மிரட்டியிருக்காங்க. கார் கண்ணாடியெல்லாம் உடச்சிருக்காங்க. பட் இந்த கலவரத்தை சாந்தப்படுத்த virat kohli வந்துட்டு ஒரு பிரசன்ஸ் ஆஃப் திங்கிங் பண்ணார். Man of the match award அவர் தானே வாங்கினார். நாங்கள் வந்துட்டு எதிரி நாடு கிடையாது, பாபர் அசாமோ ரிஸ்வானோ என்னோட பிரதர் தான், என்னோட கூட பிறந்த பிரதர் தான், என்னோட பிளட்டு தான். அதாவது வந்துட்டு அவங்க சிறப்பாக தான் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் நாங்களும் வந்துட்டு நட்புறவு நாடாக இருந்தால் டெஃபினட்டாக எங்களை மாதிரி அந்த நாடும் cricket டில் மேம்படும் என்றும், மேலும் வந்துட்டு திறமையாக தான் விளையாடுறாங்க. babar azam, ரிஸ்வான் மாதிரியெல்லாம் ஒரு பேட்டர்ஸை வந்துட்டு பார்க்கிறது மிகப்பெரிய கடினம். நாங்கள் திறமையாக விளையாண்டோம், அதனால் ஜெயிச்சிருக்கோம். அதனால் அவங்க திறமை குறைவாக விளையாடலன்னு சொல்லலை, அவங்களும் நேர்த்தியாக விளையாண்டாங்க. ஆனால் காலத்தோட கட்டாயம் விதி வந்துட்டு நாங்கள் வின் பண்ணுற மாதிரி எழுதியிருக்குன்னா நாங்கள் வின் பண்ணி தான் ஆகணும். இது எங்களுடைய நாள், அவங்களுடைய நாள் இல்லை, அவ்வளோதானே ஒழிய ரெண்டு பேருமே திறமையான டீம் தான்.
babar azam, Rizwan and Pakistan வீரர்களை வர சொல்லி இந்த அவார்டை வந்துட்டு அவங்க கையில் கொடுத்துட்டு ஒதுங்கிட்டாருங்க virat kohli. இதெல்லாம் எந்த ஒரு பிளேயருமே பண்ண மாட்டாங்க, ஓகேவா? தனக்கு கொடுத்த மேன் ஆஃப் the match அவார்டை தனது எதிரி நாடாக சொல்லப்படும் Pakistan கிட்ட அந்த அவார்டை கொடுத்து மிகப்பெரிய லெவலில் செலிப்ரேட் பண்ண வச்சார். அதுக்கப்புறம் தான் என்ன சொல்கிறது, Pakistan ஃபேன்ஸ் வந்துட்டு ஜில்லானாங்க. கோலி சத்தம் Pakistan ஃபேன்ஸ் மத்தியில் ஆர்ப்பரித்தது என்றே சொல்லலாங்க. அண்ட் அங்கேருந்த எல்லாருமே ப்ரெசன்டேஷனில் இருந்த எல்லாருமே ஆடி போயிட்டாங்க கோலியோட இந்த நிகழ்வு கண்டு. அண்டு பாபர் அசாம்லாம் கண் கலங்கிட்டாரு. நேற்று வந்துட்டு நம்ம ஒற்றுமை தான், ஒற்றுமையாக இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும்னு virat kohli ஒரு செயல் பண்ணிக்கிட்டே இருந்தாருங்க. Pakistan பேட் பண்ணும்போது Pakistan பேட்டர்ஸ் எல்லா சூழ்நிலையும் இவர் கட்டி விட்டார், ஓகேவா? அந்த அளவுக்கு நம்ம நெருக்கமாக இருக்கணும் என்று தான் அவரோட ஆசை. அதனால தான் வந்துட்டு இந்த அவார்டை babar azam கையிலையும் Pakistan பிளேயர்கள் கையிலையும் கொடுத்து செலிப்ரேட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் Pakistan ஃபேன்ஸ் வந்துட்டு சாந்தமாயிட்டாங்க. கலவரம் பண்ணலேன்னு வைங்களேன், ஜில்லா ஆயிட்டாங்க என்றே சொல்லலாங்க. இந்த நிகழ்வு ஒரு கூஸ்பம் என்றே சொல்லலாம்.